அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எதிர்பார்த்திருந்த மாதிரி பிராண்ட் நியூ ஆட்டோண்ட உத்தியோகபூர்வ விலை வெளியாகிவிட்டது. உங்களுக்கு பிப்ரவரி மாதம் 1ஆம் திகதி வாகன இறக்குமதிக்கு அனுமதி வழங்கப்பட்டது தெரியும். அந்த வகையில் இலங்கையின் முதலாவது கப்பல் இந்த மாதம் 26ஆம் திகதி வந்து கொண்டிருக்குது. இதில் பிராண்ட் நியூ பஜாஜ் ரீ ஆட்டோ வந்து கொண்டிருக்குது. அதாவது பஜாஜ் கம்பெனியின் பஜாஜ் ரீ எல்லாருமே எதிர்பார்த்து கொண்டிருந்த, இலங்கையில் 90 வீதமான மக்கள் பஜாஜ் ரீ ஆட்டோக்களை தான் விரும்புகிறீங்க. என்ன சொன்னால் டிவிஎஸ் ஆட்டோக்களை பெருசாக விரும்புறையில். டிவிஎஸ் ஆட்டோக்கு இன்னும் அனுமதி வழங்கப்படலை. ஆனால் பஜாஜ் ரீ ஆட்டோண்ட உத்தியோகபூர்வ விலை இன்றைக்கு வந்து அறிவிக்கப்பட்டுட்டது. நீங்கள் பிராண்ட் நியூ ஆட்டோக்களை வந்து பெற்றுக்கொள்ளலாம். இந்த மாதம் இறக்குமதியாகினா இந்த மாதம் நீங்கள் பெற்றுக்கொள்ள இயலாது. அடுத்த மாதம் 20ஆம் தேதிக்கு பிறகு நீங்கள் பிராண்ட் நியூ ஆட்டோ ஷோரூமில் போய் பெற்றுக்கொள்ளலாம். அதாவது பிராண்ட் நியூ பஜாஜ் கம்பெனியில் போய் பெற்றுக்கொள்ளலாம். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் ஏற்பட்ட பொருளாதார சீர்குலைவு, இலங்கையில் ஏற்பட்ட அசாதாரண சூழ்நிலையால் மட்டுப்படுத்தப்பட்ட வாகன இறக்குமதிக்கு தான் அனுமதி வழங்கியிருக்கிறோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பிராண்ட் நியூ பஜாஜ் ரீ ஆட்டோ என்ன விலைக்கு வருதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 19,95,000 ரூபா சொல்லினோம். பிராண்ட் நியூ ஆட்டோ 19,95,000 ரூபா. இது வந்து புக் பண்ணுறதுக்காக சில பஜாஜ் கம்பெனிகள் வந்து அனுமதி வழங்கியிருக்கிறோம். அது என்ன மாதிரி என்று நான் சொல்கிறேன். இப்போ இன்றைக்கு உத்தியோகபூர்வமான விலை அறிவிக்கப்பட்டிருக்குது. இதுக்கு நீங்கள் 6,50,000 ரூபா முற்பணமாக செலுத்த வேண்டும். 19,50,000 ரூபா மொத்த விலை. இது வந்து மிச்சம் வந்து உங்களுக்கு வந்து லீசிங் வசதி ஏற்பாடுகள் செய்து தருவினம். நீங்கள் உங்களோட ஊருக்கு அருகிலுள்ள பஜாஜ் கம்பெனி எதுலையுமே போய் புக் பண்ணி கொள்ளலாம். இது முற்றுமுழுதாக உறுதிப்படுத்தப்பட்ட பூரணப்படுத்தப்பட்ட உத்தியோகபூர்வ தகவல். நீங்கள் எந்த ஒரு அச்சமும் இல்லாமல் பஜாஜ் கம்பெனியில் போய் முற்பதிவுகளை செய்யுங்க. இது வந்து பிராண்ட் நியூ ஆட்டோன்றதால், மட்டுப்படுத்தப்பட்ட ஆட்டோன்றதால் நீங்கள் வந்து 50,000 ரூபா முற்பணம் செலுத்துங்க. இதுவரைக்கும் இந்த ஆட்டோக்களை கராச்சியில் விட்டதெல்லாம் காணும். நீங்கள் இனி பிராண்ட் நியூ ஆட்டோ ஓட போகிறீங்க. எல்லோருக்குமே மகிழ்ச்சியான செய்தி. இந்த வருஷத்துலேருந்து வாகன இறக்குமதி படிப்படியாக ஆரம்பிக்குது. ஓகே மக்களை, இந்த காணொலி பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். காணொலியை மறக்காமல் வீடியோ பார்க்குறார்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் ஒரு காணொலியில் சந்திப்போம். ஓகே மக்களை, நன்றி, வணக்கம்.